உலகெங்கும் நிறைந்திருக்கும் தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் எமது மனமார்ந்த வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் அந்தியூர் சுதாகர், பாரம்பரிய முறை ஜோதிட ஆராய்ச்சியாளர். இன்று நாம் காணக்கூடிய தலைப்பு கன்னிராசி அன்பர்களுக்கு Guru athisara peyarchi அடையக்கூடிய கடகத்தில், உங்களுடைய பத்தாம் பாவத்தில் நின்ன குரு பகவான் மிதுனத்தில் கடகத்திற்கு அதிசாரம் அடைஞ்சி கடகத்தில் அவர் உச்சபலம் பெறும் அந்த இடத்துல இருந்து அவர் பார்வை விழக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா உங்களது நான் அதாவது உங்களுடைய மூன்றாம் பாவத்தில் எப்படின்னா விருச்சிகத்திலும் ப்ளஸ் அவரது பார்வை டைரக்டாக நூற்றி எண்பது டிகிரியில் மகரத்திலும், அடுத்தது பார்த்தீங்கன்னா அவர் பார்வை விழக்கூடிய இடம் வந்து மீனத்திலும். இந்த குரு பார்வை கோடி நன்மைகள் தரும்னு சொல்லுவோம். இயற்கை சுபராகப்பட்ட பிரகஸ்பதி அதிசார பயிற்சி அடையிறது வந்து பார்த்திங்கன்னா டபுள் ப்ரொமோஷன் கிடைக்கிற மாதிரி அவருடைய எஃபர்ட் பெரிய லெவலில் உங்களுக்கு வந்து அடையும். அப்பேற்பட்ட அமைவுகள் எப்பேற்பட்ட பலனை உங்களுக்கு தரப்போகுது. ஏன்னா இத்தனை நாட்களை பத்தில் இருந் குரு இருந்தால் பதவி பறிபோகும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி நம்ம வேலையில் குழப்பம் வந்துருமோ, நம்மளை சுற்றி நடக்கக்கூடிய விஷயங்கள் சம்மந்தமே இல்லாத ஒரு நிகழ்வுகளை உண்டாக்கிடுவோமோ, எது செஞ்சாலும் ஏதோ ஒரு விதத்தில் எஃபர்ட் நம்ம போடுற எஃபோர்ட்டெல்லாம் ட்ராப் ஆகுதேன்ற குழப்பத்தில் இருக்கக்கூடிய உங்களுக்கு ஒரு பெரிய லெவலில் சக்ஸஸ்ஃபுல் ஃபுல்லான ஒரு காலகட்டங்கள் உங்களை சூழ்ந்து நிற்குதுன்றது தான் இந்த காணொலியில் நம்ம பார்க்குறோம். அதை சார்ந்த விஷயங்களை தெளிவாக விவரமாக நான் உங்களுக்கு சொல்கிறேன். மேற்கொண்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கொடுத்துக்குங்க. அப்போ தான் அடுத்தடுத்து நான் போடுற எஃபர்ட் உங்களை வந்து அடையும். மேற்கொண்டு உங்களது கன்னி ராசி அன்பர்கள் ஹார்ட் ஒர்க் அக்யூரேட்டாக ரொம்ப டீப்பாக திங்க் பண்ணி இறங்கி செயல்படுவீங்க. சின்ன சின்ன மிஸ்டேக்ஸ் இருந்தாலும் உங்கள் கண்ணுக்கு கிளியராக தெரிஞ்சிடும். அவ்வளோ நீங்கள் பார்க்கணும்னு நினைக்கிறதில்ல, அது என்னவோ அது உங்கள் கண்ணுக்கு ஒரு ஜஸ்ட் ஒரு சின்ன சின்ன குறைகள் இருந்தாலும் அது காட்டி கொடுத்துரும். பட் நீங்கள் பெருந்தன்மையோட அதை வேறு மாதிரி ஹேண்டில் பண்ணிவிட்டு வெளியில் வருவீங்க. அதற்கு உங்களுடைய அட்வான்டேஜான திங்கிங் மட்டும் கிடையாது, எந்த ஒரு விஷயத்தில் இறங்கினாலும் முழுமையாக இறங்குவீங்க. ஒருத்தர் மேலே அன்பு வச்சாலும் முழுமையாக வைப்பீங்க, உண்மையாக இருப்பீங்க. எந்த ஒரு விஷயத்தில் இறங்கினாலும் ஸ்ட்ரைட் ஃபார்வர்டாக நிற்பீங்க, போல்டாக இறங்கி செயல்படுவீங்க. இந்த ஸ்ட்ரைட் ஃபார்வர்டே நிறைய இடத்துல உங்களுக்கு பெரும் பிரச்சனையாக மாறிடும். ஏன்னா இங்கே உண்மை, நேர்மை அதை சிலர் மட்டும்தான் புரிஞ்சுக்குவாங்க. அப்படி புரிஞ்சுக்கிறவங்க நம்மளை சுற்றி இருக்கிறாங்கன்றது தான் பெரிய விஷயம். ஏன்னா இங்கே இருக்கக்கூடியவங்க எல்லாருமே அவங்கள நீங்கள் என்ன செஞ்சாலும் அவங்களை திருப்திப்படுத்த முடியாது. எந்த லெவலுக்கு அவங்களுக்கு ஹார்ட் ஒர்க் பண்ணுங்க, என்ன அளவுக்கு உங்கள் வேலையை விட்டுட்டு கூட அவங்க வேலையை போய் பாருங்கள். ஆனால் அதெல்லாம் பார்த்தா அடுத்த நிமிஷம் நீங்கள் பத்தில் ஒன்பது செஞ்சு ஏதாவது ஒன்று செய்ய முடியாத ஒரு நிலைமையில் இருக்கும் பொழுது அந்த ஒன்று செய்யலையேன்னு நினச்சி வருத்தப்படுறவங்க தான் இங்கே அதிகமாக இருக்காங்களே தவிர மீதி ஒன்பதையும் செஞ்சதை நினச்சி சந்தோஷப்படுறவங்க ரொம்ப குறைவு. அப்பேற்பட்ட நிலையில் இருக்கக்கூடிய கன்னிராசி அன்பர்களுடைய வாழ்க்கையில் கடந்த காலகட்டங்களில் உங்களுக்கு சில கிரக பெயர்ச்சிகள் வந்து பலவீன நிலை. ஏன்னா ஏழில் இருந்த ராகு, அதற்கு முன்னாடி எட்டில் இருந்த ragu kethu குடும்பஸ்தானத்தில் இருந்து குடும்பத்தில் நிறைய குழப்பங்கள், ஜென்மத்தில் இருந்த கேதுவால் பல மன உளைச்சல்கள், அப்புறம் ஏழில் இருந்த அந்த ராகுவால் கணவன் மனைவி சார்ந்த குழப்பங்கள், கொஞ்ச நாளே திருமணமாகி டைவர்ஸ் ஆக வரைக்கும் போனவங்க இருக்கீங்க. தேர்ட் பர்சன் உடைய நட்புகள் உங்களுடைய வாழ்க்கையவே நம்பி இந்த நிலைமை எதிரிக்கு கூட வரக்கூடாதுன்ற அளவுக்கெல்லாம் பாதிப்புகளை சந்திக்கக்கூடிய நிலை. இந்த மாதிரி கன்னிராசி அன்பர்கள் மாதிரி சில பாதிப்புகளை கடந்து வந்தவங்களும் யாரும் இல்லை. பட் உயர்தர இடத்துல உச்சகட்ட ஒரு பவர்ஃபுல்லான ஒரு போஸ்டிங் பொசிஷன் அரசு துறையில், அரசியல் துறையில், ஸ்டேட் கவர்மெண்ட்லேருந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் வரைக்குமே ஒரு அருமையான இடத்துல நின்று ஆட்சி செய்யக்கூடியவங்களும் கன்னிராசி அன்பர்கள் தான். ஏன்னா அவ்வளோ வலிமையான ஒரு ராசி இது. ஏன்னா புதன் உச்சம் ப்ளஸ் ஆட்சி அந்த இடம். பத்தாம் வீடு வந்து புதனுடைய வீடு, அதே புதன் பகவான் வீடு. அப்போ எவ்வளோ பர்ஃபெக்ட், எவ்வளோ மேனேஜ்மெண்ட். நாலாம் வீடு குரு பகவான் வீடு, ஏழாம் வீடு குரு பகவான் வீடு. கிடைக்கக்கூடிய நட்புகள், உயர்தர நட்புகள், பெரிய பெரிய லிங்க், சப்போர்ட் எல்லா விதத்துலையுமே உங்களுக்கு நிகர் நீங்கள் தான்ற அளவுக்கு இருக்கும். ரொம்ப அட்வான்டேஜாக திங்க் பண்ணுவீங்க. அப்படி இருக்கக்கூடிய உங்களுடைய வாழ்க்கையில் சில கிரக கோளாறுகளால் இந்த மாதிரி நான் சொன்ன நிறைய பிரச்சனைகளை கடந்து வந்துட்டீங்க. இதனால் குடும்ப ரீதியில் தான் பெற்ற பிள்ளைகளுடைய வாழ்க்கையை பார்த்து பார்த்து செய்யக்கூடிய நீங்கள் மற்றவர்களுடைய வார்த்தையை நம்பி சில விஷயங்கள் இறங்கி அதுவும் உங்களுக்கு பிரச்சனையாக மாறிடுச்சு. உங்கள் பிள்ளைகள் உங்களுடைய பேச்சை மீறி அவங்க எடுத்த முடிவுகளும் நெகட்டிவாக போய் இதனால் கோர்ட்டு கேஸு பிரச்சனைட்டு நிறைய சிக்கல்களை கடந்து வந்து இன்றைக்கி உங்கள் முயற்சியால் ஏதோ ஒரு விதத்தில் சக்ஸஸ்ஃபுல் அடையணும்னு நினச்சவங்களுக்கு இந்த அக்டோபர் மாதம் பதினெட்டுலேருந்து நவம்பர் மாதம் சாரி டிசம்பர் மாதம் அஞ்சாம் தேதி வரைக்குமே இந்த கால அமைவுகள், இந்த Guru athisara peyarchi உங்களுக்கு மாபெரும் இந்த நாற்பத்தி எட்டு ஐம்பது நாள், கிட்டத்தட்ட நாற்பத்தி எட்டு நாள் வருது. இந்த காலகட்டங்களில் நீங்கள் நினச்சி இறங்கக்கூடிய ஒவ்வொரு விஷயமும் உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல் அளிக்கும். இதனால் பெரிய லெவலில் ஒரு டேர்னிங் உருவாகும். இந்த டேர்னிங் உங்கள் வாழ்க்கையை ஒட்டுமொத்தமாகவே அப்படியே உங்களுக்கு வந்து பாசிட்டிவான இடத்துல வந்து நிறுத்தக்கூடிய ஒரு அமைவுகளை உண்டாக்கிடும். என்ன கேட்டால் உங்களுடைய இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு ரொம்ப நாளாக நான் போட்ட எஃபோர்ட்டும் நான் ரிஸ்க் எடுக்கிற விஷயம் நடக்கவே மாட்டேங்குது, ரொம்ப நாளாக தடைப்பட்டு இருக்குது இந்த விஷயம் அப்படின்னு நினைக்கிறது இப்போ நீங்கள் முடிக்கலாம். அது மட்டும் இல்லை, நீங்கள் வந்து என்ன எஃபர்ட் போட்டு என்ன செஞ்சாலும் இங்கே கடன் பிரச்சனைகளும் என்னுடைய வேலை ரீதியில் வரக்கூடிய சம்பளமும் எதுவுமே எனக்கு வந்து சரி கட்ட முடியல. நாளுக்கு நாள் பிரச்சனை அதிகமாகுது, கடன் சுமைகள் அதிகரிக்குது. இதிலிருந்து மீண்டு வெளியில் வரணும்னா இதே வேலையை இன்னும் அடுத்த கடத்தை நோக்கி முடிவு எடுக்கிறதா, இல்லை நான் தொழில் சார்ந்த ரீதியில் இறங்கி ஏதாவது செயல்படலாமா, இப்படி பல யோசனைகளில் இருக்கக்கூடிய உங்களுக்கு இப்போ ஒரு நல்ல ஒரு வழி பிறக்கும். நீங்கள் எடுத்து வைக்கிற அடி ரொம்ப நல்ல ஒரு குரோத்தை உங்களுக்கு கொடுத்துரும். தொழில் சார்ந்த ரீதியில் போட்ட இன்வெஸ்ட்மெண்ட் எல்லாமே நஷ்டத்தில் நிற்குது, போட்ட பணம் அப்படியே பிரேக்காகி நிற்குது, வர வேண்டிய பணம் வரலை. பட் நான் கொடுக்குற இடத்துல வட்டிக்கு பணம் வாங்கி நான் வட்டி கட்டினாலும் பரவாயில்லைன்ட்டு வாங்கி எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். ஆனால் எல்லாமே ஒரு ஒரு நெகட்டிவான ஒரு சூழல் இருக்குது. என்னை சுற்றி என்ன நடக்குதுன்னே தெரியல, நடக்க வேண்டிய விஷயம் கூட நடக்க மாட்டேங்குது அப்படின்ற ஒரு குழப்பம் இருந்திருக்கும். கண்டிப்பாக இப்போ மூவ் பண்ணுங்க இதற்கு மேல். ஏன்னா பத்தில் குரு இருந்தால் அதே நேரத்தில் இப்போ பதினோராம் பாவத்துக்கு வரும்பொழுது பெரிய லெவலில் உங்களுக்கு ஒரு சுழற்சி உண்டாக்கி கொடுத்துருவார். மற்றவர்களுடைய ஃபோக்கஸ் எல்லாம் உங்கள் மேலே இருக்கும். மற்றவங்க உங்களை திரும்பி பார்க்குற அளவுக்கு உங்களுடைய மேனேஜ்மெண்ட் அவ்வளோ ஒர்க் அவுட் ஆகக்கூடிய காலமாக இது இருக்க போகுது. உங்களுடைய வாழ்க்கையில் இந்த சூழலை சரியாக பயன்படுத்தினால் பெரிய லெவலில் ஒரு சக்ஸஸ்ஃபுல் இருக்குது. சுபகாரியங்களும் திருமண முயற்சிகளும் கைக்கூடி வரக்கூடிய நேரம், உங்களுக்கு வர வேண்டிய சொத்துக்கள் உங்களை வந்து அடையக்கூடிய நேரமாக இது இருக்கும். அது மட்டுமல்ல, கூட பிறந்தவங்களால் நிறைய மன உளைச்சல்கள், சலிப்பு சங்கடங்கள், நீங்கள் என்ன நல்லது செய்தும் கடைசியில் பாவின்ற பட்டத்தை கட்டிட்டு நிற்கக்கூடிய ஒரு நிலைமை. இந்த நிலையிலிருந்து மீண்டு வெளியில் வந்து அதெல்லாம் சரி கட்டி உங்களுக்கு வர வேண்டிய ப்ராப்பர்ட்டிஸ் உங்களை வந்து அடையும். பெற்றோர்களுக்கும் பிள்ளைகளுக்கும் இருக்கக்கூடிய குழப்பங்கள் நீங்கும். இன்னைக்கு குடும்பத்தில் சில சுப நிகழ்ச்சிகள் தடப்படுதே நினச்சவங்களுக்கு இப்போ அது கைக்குடி வரக்கூடிய ஒரு நேரமாக அமைய போகுது. அதுலேயும் உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே பெரிய லெவலில் சக்ஸஸ்ஃபுல் அடையக்கூடிய ஒரு நேரமாக இது அமைய போகுது. முயற்சிகள் எடுங்க, பெரிய லெவலில் ஒரு நல்ல ரிசல்ட்டை சந்திக்கக்கூடிய ஒரு காலமாக இது இருக்கும். மேலும் வந்து பார்த்திங்கன்னா கன்னிராசி அன்பர்களுக்கு உடல் ஆரோக்கிய ரீதியில் பேக், அதாவது உங்களுடைய ஷோல்டர், முதுகு ப்ளஸ் அது வந்து அந்த பிரச்சனை வந்து கழுத்து வரைக்குமே உங்களுக்கு வந்திருக்கும். இதனால் உட்காந்து வேலை செய்ய முடியாமல் பெண்களுக்கு நின்று வேலை செய்யக்கூடிய ஒரு சூழல் இல்லாத அளவுக்கு உங்களுடைய முழங்கால், இடுப்பு, குதிகால் இந்த லெவலுக்கு பிரச்சனைகள் கொடுத்துருக்கும். இதிலிருந்து எப்படி மீண்டு வெளியில் வர்றது தெரியலையே, என்ன ட்ரீட்மெண்ட் எடுத்தாலும் அப்படியே தான் இருக்குது அப்படின்னு நினச்சவங்களுக்கு அதிலிருந்து ரிலீஃப் ஆகக்கூடிய ஒரு காலமாக இது அமைய போகுது. கவலைகள் வேண்டியதில்லை. முயற்சிகள் பலப்படுத்தினால் நூறு சதவீதம் சக்ஸஸ் அடையக்கூடிய ஒரு காலமாக இது இருக்க போகுது. மொத்தத்தில் இந்த காலகட்டங்களில் உங்களுடைய முயற்சிகள் பலமாக இருக்கட்டும். அதே சமயம் மற்றவர்களை நம்பி முழுசாக எந்த வேலையும் ஒப்படைச்சிடாதீங்க. மற்றவர்களை நம்பி ஜாமீன் கையெழுத்து போடுறது, நானாச்சேன்னு போய் வாக்கு கொடுக்கறதுல கொஞ்சம் சிந்திச்சு செயல்படுங்க. வண்டி வாகனங்களில் கவனத்துடன் செயல்படுங்க. இதில் கொஞ்சம் மேனேஜ்மெண்ட் பண்ணிக்கிட்டு அதே நேரத்தில் எந்த ஒரு பிஸ்னஸாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு ப்ராப்பர்ட்டிஸ் வாங்குறதா இருந்தாலும் சரி, ஏதோ கொஞ்சம் பத்தெல்லாம் வாங்கி செய்யுங்க. பெரிய லெவலில் கடனை வாங்கி செஞ்சிட போகிறீங்க. அதில் கொஞ்சம் எச்சரிக்கையுடன் இருங்க. மேற்கொண்டு குடும்பத்தில் வீடு கட்டக்கூடிய யோகமும் பூமி வாங்கக்கூடிய அமைவுகளும் சுக சுப நிகழ்ச்சிகள் நடக்கக்கூடிய காலமாகவும் இது இருக்க போகுது. மூவ் பண்ணினால் ஒரு நல்ல மேன்மைகள் அடையக்கூடிய காலம். நான் சொன்ன பலன்கள் எல்லாம் கோச்சார ரீதியில் தான் சொல்லியிருக்கிறேன். ஜனன ஜாதகமும் திசா புத்தியும் சர்வாஷ்ட வர்க்க பலன்கள் பொறுத்து பலன்கள் மாறுபடும். உங்களுடைய ஜனன ஜாதகத்தில் குரு பகவான், இதே குரு பகவான் அங்கே எத்தனை அஷ்டவர்க்க பலன்களோடு இருக்கிறார்ன்றது முக்கியம். மூணுக்கு மேலே நாலஞ்சு ஆறு ஏழுலாம் இருந்துட்டால் ஜாக்பாட் அடித்த மாதிரி, நான் அதுக்கு கீழே டவுன் ஆகி நாலுக்கு கீழே மூணு ரெண்டு ஒன்று பூஜ்ஜியமாக மாறிட்டால் டோட்டலாக நெகட்டிவாக வேலை செஞ்சிடும். அதனால் ஜனன ஜாதகத்தை பார்த்து ஒரு முடிவெடுங்க, அது ஆகச்சிறந்ததாக இருக்கும். பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கக்கூடிய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்து வாட்ஸ்அப் மூலமாக உங்கள் ஜாதகத்தை அனுப்பி தெளிவாக விவரமாக கேட்டு தெரிஞ்சுக்கிங்க. அதை சார்ந்த முயற்சிகளும் முடிவுகளும் எடுங்க. உங்களது வாழ்க்கை வளமாக அமையும். மேலும் நீங்கள் எடுக்கிற முயற்சிகளும் உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும். கன்னிராசி அன்பர்களின் வாழ்க்கை வளமாக அமைந்திட எமது மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திக்கிறேன்.